அவர் வந்து வாஸ்கோட காமா என்பவர் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டாவது ஆண்டு காலிக்கட் கள்ளி விலை பண வீக்கம், பண வாட்டம் வாட்டம் எஸ் பண வாட்டம். இது அப்போ பண வீக்கத்துக்கான அதை முறியடிக்கிற ஒரு நிறுவனம் எது? அது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா, இல்லாட்டி சென்ட்ரல். அவன் டெட் பாடி தான் வந்தது. அவனை பிலிப்பைன்ஸில் கொலை பண்ணிடுவான். செத்து இருக்கு. இப்படி அதுக்கு பிறகு ஆஸ்திரேலியா கிடையாது. ஆஸ்திரேலியா மக்களுக்கு தெரியல. நம்ம அவன் ஆஸ்திரேலியா கிளம்பி போயிருக்கான். இங்கே ஓ வாயில தான் இந்த வயல் ஓ வாயில கிணறு உனக்கா எனக்கா சண்டை நம்ம ஊர்ல. அவன் என்ன பண்ணியிருக்கான், யூரோப்ல இருந்து கப்பலை கண்டுபிடிச்சு அங்கே குடியிருக்கான். யாரு? அது நிறைய பேர் இருக்காங்க. அது ஒருத்த மட்டும் போய் தேடுறான். மூணு முறை சுத்தி வரும் உலகத்தை சுத்தி மூணு முறை. தினம் தினம் வந்துட்டு இருக்குதுன்னா எப்படி என்ன ஏதுன்னு தெரிந்து கொள்ளக்கூடிய குறைந்தபட்ச அறிவியல் விழிப்புணர்வு உங்களுக்கு வந்தாகணும். அது வந்ததுன்னா உங்களால் எல்லாருக்கும் தெரிஞ்சுக்க முடியும். சர்வசாதாரணமான கேள்விகளை எல்லாம் உங்களால் பதில் சொல்ல முடியும். ஸோ இந்த ஐஏஎஸ் தேர்வு என்பது முதற்கட்ட தேர்வு. ஜெனரல் நாலேஜ் தான் மேக்சிமம். இப்போ படிக்கிற பாடம் நல்லா படிச்சு கொண்டுட்டாங்கோ, அது படிச்சு பிரயோஜனம் இல்லை, அதெல்லாம் கேட்க மாட்டோம். புரியுதா உங்களுக்கு? அது உங்களுக்கு போக போக தெரியும். இது சர்வதேச அளவில் முக்கியம் வாய்ந்த பொருளாதார ரீதியில், அரசியல் ரீதியாக, தொழில்நுட்ப ரீதியாக, அறிவியல் ரீதியாக முக்கியமானது உங்களுக்கு தெரிய வந்துடும். சரிங்களா? அதாவது ஐஏஎஸ் தேர்வு படிக்கணும்னா நீங்க இன்னிலிருந்து ஒரு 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 போர் வீரனாக மாற வேண்டும். எப்படிப்பட்ட போர் வீரன்னா ஒரு போர் தந்திரம் போர் தந்திரம் கற்ற போர் வீரனாக மாறணும். ஏன்னா இங்க படிக்க வேண்டியது நிறைய இருக்கு. எல்லாத்தையும் படிச்சுட்டு இருக்கக்கூடாது, எல்லாம் படிச்சுட்டு இருக்க முடியாது. இப்போ என்ன கேட்டால், இப்போ ஈக்காலஜி என்வாரன்மெண்ட்னா என்ன கேட்பாங்க? என்ன ரேர் பேர்டு இருக்கு, ஒயிட் ஹார்ன்பில் இந்த பற்றி கேட்பாங்க. இல்லை பஷீர் மீனை பற்றி கேட்பாங்க. என்னென்ன மீன் வெரைட்டிஸ் எல்லாம் சாக போகுது, எந்தெந்த உயிரினங்கள் அழிய போகுது, சில முக்கியமான உலக அளவில் பேசப்பட்ட உயிரினங்கள், பிரைமரி செக்டர், செகண்டரி செக்டர், இப்படிப்பட்ட சில கருத்துக்கள், விவசாயம், தொழில், இது நம்ம கற்றுக்கலாம். பேங்கிங் அப்படின்னு நிறைய கேள்வி கேட்குறோம். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம வந்து ஒரு கடையில் போய் பொருள் வாங்கினா கூகுள் பேல பண்ண வச்சுக்கோங்களேன், நீங்கள் நூறுரூவா அந்த இளநீ கடை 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 கொடுத்தா அந்த நூறுரூவா வரும் கிடைக்காது தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் வெறும் நூறுரூவா கொடுக்குறீங்க காய்கறி கடையில், அந்த காய்கறி கடைக்காரர் கடைக்காரனுக்கு நூறுரூவா கிடைச்சிருமா? தொண்ணூற்றி எட்டு ரூபா கிடைக்கும். தொண்ணூற்றி மீதி ரெண்டு ரூபா எங்கே போச்சு தெரியுமா? டேக்ஸ் தான்.
யார் அது? எஸ், கிறிஸ்டோபர் கொலம்பஸ் அமெரிக்கா நாட்டுக்கு போனான். இது அந்த கதையெல்லாம் நீங்க நெட்ல போய் படிச்சு பார்த்தீங்கன்னா பிள்ளைகளே, உங்களுக்கு இந்த ஜாகிரபி சயின்ஸை படிக்கணுங்கிற தீராத வெறி வரும். மனிதர்கள் இவ்வளவு உயிரை பணயம் கடல்ல குதிச்சு போயிருக்கிறானே, அவன் வந்தாதான் அது வரைக்கும் பூமி உருண்டைங்கிறது தெரியும். யாரு? நிக்கோலஸ் கோப்பர்னிகஸ், கலிலேயோ. ஆனால் எவனுமே போனதில்லை, உலகத்தை சுத்தி வந்ததில்லை. நச்சு புகைகளை தயார் செய்கிறீர்கள் என்று பொருள். Carbon dioxide, carbon monoxide, benzene oxide, இப்படிப்பட்ட இந்த விண்வெளியில் கலந்து விடுகிறீர்கள். இது ஒரு கேள்வி. அறிவியல் பார்த்தீங்கன்னா ரொம்ப உற்சாகமா இருக்கும் குழந்தைகளே. ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதுல உலகத்துல எல்லா விஞ்ஞானிகளும் ஒன்று சேர்ந்து சொன்னானோ, எல்லாமே கண்டுபிடிச்சாச்சு, ரேடியோ கண்டுபிடிச்சாச்சு, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. ரேடியோ போயில கார் கண்டுபிடிச்சோம், ட்ரெயின் கண்டுபிடிச்சாச்சு சொல்லி சொன்னா அடுத்த வருஷம் எக்ஸ்ரே கண்டுபிடிச்சான். ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒண்ணு எக்ஸ்ரே. இப்படி போட்டோ எடுத்தீங்கன்னா உங்க உடம்புல என்னென்ன எல்லாம் இருக்குன்னு தெரியும், என்ன உடம்பு இருக்குன்னு தெரியும். அதுக்கு அடுத்த வருஷம் அவன் வந்து ரேடியோ ஆக்டிவிட்டி இறுதியாக கண்டுபிடிச்சான். ரேடியம் ரேடியம் அது அதோட பயங்கரமா இருக்குது. அணுவில் எலக்ட்ரான் இருக்கு. அப்படியே கொஞ்சம் காலம் போச்சு. விமானம் கண்டுபிடிச்சாச்சு, எல்லாம் கண்டுபிடிச்சாச்சு, ரேடியோ வந்தாச்சு, டெலிவிஷன் கூட வர வாய்ப்பு இருக்கு. அப்புறம் சொன்னானோ எல்லாம் கண்டுபிடிச்சாச்சு, முடிஞ்சு போச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஒண்ணுமே இல்லை. அடுத்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்னு அணுவை உடைச்சான்.